உத்தரப்பிரதேசத்தில் மகா Kumbh Mela வருகிற 13ஆம் தேதி தொடங்கி பிப்ரவரி 26ஆம் தேதி வரை பிரம்மாண்டமாக நடைபெறுகிறது. இதற்கான ஏற்பாடுகளை முழுவீச்சில் செய்து முடித்திருக்கிறது யோகி ஆதித்யநாத் தலைமையிலான உத்தரப்பிரதேச அரசு. இந்த பெருவிழாவில் கலந்து கொள்ள உலகமெங்கும் இருக்கும் சனாதனிகளும் சனாதன ஆர்வம் கொண்ட பிற மதத்தினரும் கலந்து கொள்ள இருக்கின்றனர். இந்நிலையில் சமீபத்தில் யோகி ஆதித்யநாத் பேசிய கருத்து கவனம் பெற்றது. அவர் பேசியதாவது: மகா Kumbh Mela ஒரு சாதாரண நிகழ்வு கிடையாது. அது சனாதனத்தின் பெருமையை பிரதிபலிக்கிறது. சனாதனத்தின் புனிதத்தை காண விருப்பம் உள்ளவர்கள் மகா Kumbh Mela வுக்கு வர வேண்டும். சனாதனத்தில் பாகுபாடு கடைபிடிக்கப்படுகிறது என்ற குறுகிய பார்வை கொண்டவர்கள் Kumbh Mela வுக்கு வந்து அங்கு சாதி அடிப்படையில் பிரிவினை கடைபிடிக்கப்படவில்லை என்பதை பார்த்து தெளிய வேண்டும். இங்கு தீண்டாமை இல்லை, இங்கு பாலின பாகுபாடு இல்லை என்று பேசினார். இந்த நிலையில் சில தினங்களுக்கு முன்பு உத்தரப்பிரதேச பரேலி மௌலானாவானா முஃப்தி ஷாகா புதீன் ரிஜ்வி என்ற அகில இந்திய முஸ்லிம் ஜமாத்தின் தலைவர் பிரயாக்ராஜில் Kumbh Mela நடைபெறும் இடம் மாநிலத்தின் வக்பு வாரியத்திற்கு சொந்தமானது என குறிப்பிட்டிருந்தார். இது பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியது. இதற்கு யோகி தற்போது சரியான பதிலடி தந்திருக்கிறார். அவர் கூறியதாவது: Kumbh Mela நிலத்தை தங்களுடையது என தவறாக கூறுவது வக்பு வாரியமா அல்லது நில மாஃபியாவா? இதனை கண்டறிய நாம் 1363ஆம் ஆண்டு முதலான ஆவணங்களை ஆய்வு செய்ய வேண்டியிருக்கிறது. ஆராய்ந்த பின் அவருக்கு பதிலளிக்கிறேன் என்று கூறியிருக்கிறார். மேலும் Kumbh Mela வில் இஸ்லாமியர்கள் பங்கேற்கலாமா என்ற முக்கிய கேள்வி யோகி முன் வைக்கப்பட்டது. அதற்கு பதிலளித்த அவர், தம்மை ஒரு இந்தியன் என நினைப்பவர்கள் சனாதனம் மீது மதிப்பு மரியாதை கொண்டவர்களும் வரலாம். சிலரது மூதாதையர்கள் தம் கடவுளை வணங்க கட்டாயத்தின் பேரில் தமது இஸ்லாத்தை ஏற்றனர். எனினும் அவர்களும் இந்திய கலாச்சாரத்தின் மீது பெருமை கொண்டவர்களாக இருக்கின்றனர். அவர்களது கோத்திரத்தை இந்தியாவின் முனிவர்களின் பெயருடன் தொடர்பு படுத்துகிறார்கள். அதனால்தான் அவர்கள் இந்திய பண்டிகைகள் மற்றும் கொண்டாட்டங்களிலும் பங்கெடுக்கின்றனர். அந்த வரிசையில் தங்கள் கலாச்சாரத்தின்படி Kumbh Mela வின் புனித நீராடல் செய்ய விரும்பி வந்தால் ஒரு பிரச்சனையும் இல்லை, அவர்கள் வரவேற்கப்படுவார்கள். ஆனால் சிலர் இந்த Kumbh Mela நிலம் தம்முடையது போன்ற எண்ணங்களில் வந்தால் அவர்களது ஒடுக்குமுறைகளை எடுத்து புதிய வர்ணம் பூசுவது அவசியமாகிறது என்று பேசியிருக்கிறார்.